உற்சாகமான காலை வணக்கம். வாசிப்பதற்கு முன்பாக உங்களுடைய கண்களை மெதுவாக மூடிக்கங்க. நமக்கு கிடைத்து நாம் செய்ய வேண்டி இருக்கின்ற எல்லா வேலைகளுக்குமான நன்றி உணர்வை உணருங்கள். வேலையே வழிபாடு அப்படின்னு நிறைய தடவை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி தான் வாழ்ந்துக்கிட்டும் இருக்கோம். Work is worship. Gap டவுனில் உள்ள படிக்காத அறுவை சிகிச்சை நிபுணர் திரு ஹேமில்டன் மருத்துவ முதுகலை கௌரவ பட்டத்தை பெற்றார். அவருக்கு படிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது. இது எப்படி சாத்தியமானது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். வாங்க பார்க்கலாம். மருத்துவ உலகத்தில் கேப்டவுன் மெடிக்கல் பல்கலைக்கழகம் தனக்குன்னு ஒரு தலைமையான ஒரு இடத்தை வச்சுக்கிட்டு தான் இருக்குது. இந்த உலகத்தோட முதல் பைபாஸ் அறுவை சிகிச்சை நடந்தது இதே பல்கலைக்கழகத்தில் தான். இதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மருத்துவ முதுகலை பட்டம் கௌரவமாக யாரோ ஒருவருக்கு கொடுக்கப்பட்டது. அவர் அவருடைய வாழ்க்கையில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கூட ஒருபோதும் சென்றது கிடையாது. அவருக்கு ஆங்கிலத்தில் ஒரு வார்த்தை கூட படிக்கவோ அல்லது எழுதவோ கூட தெரியாது என்பது தான் இதனுடைய நிலை. ஆனால் ரெண்டாயிரத்தி மூணாம் வருடம் ஒரு நாள் கால உலக புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர் பேராசிரியர் டேவிட் டென்ட் பல்கலைக்கழக ஆடிட்டோரியத்தில் ஒரு அறிவிப்பு செய்கிறார். இன்று நாங்கள் ஒரு கௌரவ பட்டத்தை மருத்துவத்தில் ஒரு மனிதருக்கு கொடுக்கப் போகிறோம். அந்த மனிதர் உலகத்திற்கு நிறையவே மாபெரும் அறுவை சிகிச்சை நிபுணர்களை தயார் செய்து கொடுத்திருக்கிறார். யார் இந்த அசாதாரணமான ஆசிரியர்? மேலும் வியப்படைய வைக்கின்ற அறுவை சிகிச்சை நிபுணர், மருத்துவ அறிவியலை படித்தோரை எல்லாம் வியப்பில் ஆழ் ஆழ்ந்திடச் செய்து செய்த மருத்துவர், மனித மனத்தையே ஆச்சரியத்தில் மூழ்கிட வைத்தவர். இந்த அறிவிப்போடு அந்த பேராசிரியர் அந்த பெயரை கூறினார். ஹாமில்டன். மேலும் அந்த ஆடிட்டோரிய முழுவதுமாக எழுந்து நின்றது, வாழ்த்தியது. அந்த பல்கலைக்கழக வரலாற்றிலேயே இதுவே மிகப்பெரிய வரவேற்பு நிகழ்ச்சியாகும். ஹேமில்டன் மெக் கேப்டவுனில் இருக்கும் ஒரு தொலைதூர சிரம் கிராமமான சேனிடானி என்னும் இடத்தில் பிறந்தார். அவருடைய பெற்றோர்கள் ஆடு மேய்ப்பவர்கள் ஆவார்கள். அவருடைய ஆடையே ஆட்டுத்தோல்தான். நாள் முழுவதுமாக மலைகளின் பகுதி முழுவதுமே வெறும் கால்களால் நடந்தவர்தான் அவர். அவர் ஒரு குழந்தையாக இருக்கும்போது அவரது தந்தையார் நோய்வாய்ப்பட்டார். ஆகவே அவர் வெள்ளாடுகளையும் செம்மறி ஆடுகளையும் விட்டுவிட்டு கேப்டவுனுக்கு சென்று குடியேறினார். அந்த நாட்களில் கேப்டவுனில் உள்ள பல்கலைக்கழகத்தில் கட்டுமான வேலைகள் நடந்து கொண்டிருந்தன. ஹாமில்டன் அந்த பல்கலைக்கழகத்தில் ஒரு தொழிலாளியாக சேர்ந்தார். கடினமாக பாடுபட்டுள்ள அந்த ஒரு நாள் வேலையில் கிடைத்த பணத்தில் எந்த அளவுக்கு அதிகமாக அனுப்ப முடியுமோ அந்த அளவுக்கு வீட்டுக்கு அனுப்பி வைத்திடுவார். திறந்த வெளியிலேயே தூங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். தானியங்களை மென்று தின்ற பிறகு தூங்கச் செல்வது வழக்கம். அவர் ஒரு தொழிலாளியாக பல வருடங்கள் வேலை செய்தார். கட்டுமான பணிகள் முடிவுக்கு வந்தது. அதன் பிறகு அவருக்கு டென்னிஸ் மைதானத்தில் புல்வெட்டி சீர்திருத்தும் வேலை கிடைத்தது. அவர் தினமும் டென்னிஸ் மைதானம் வந்து விடுவார். புல்வெளியை வெட்டி சரி செய்திட தொடங்கி விடுவார். இந்த வேலையை அவர் மூன்று ஆண்டுகளாக செய்து வந்தார். அந்த நேரத்தில் ஒரு வித்தியாசமான திருப்பம் அவரது வாழ்க்கையிலே நிகழ்ந்தது. அவர் மருத்துவ அறிவியலில் ஒரு இடத்திற்கு வந்தார். இதுவரைக்கும் யார் ஒருவரும் அப்படி ஒரு இடத்திற்கு வந்ததே இல்லை என்னும் அளவிற்கான ஓர் இடம் அது. அது ஒரு லேசான வெப்பம் மிகுந்த காலை பொழுதாகும். பேராசிரியர் ராபர்ட் ஜாய்ஸ் ஒட்டகச்சிவிங்கிகளை வைத்து ஆராய்ச்சி செய்து கொண்டிருந்தார். அதாவது ஒரு ஒட்டகச்சிவிங்கி அதனுடைய கழுத்தை வளைத்து குனிந்து தண்ணீரை குடிக்கின்ற வேளையில் அதற்கு ஏன் ஒரு பிடிப்பும் ஏற்படாமல் இருக்கிறது? அவர்கள் ஒட்டகச்சிவிங்கி ஒன்றை ஆபரேஷன் மேஜையின் மீது படுக்க வைத்தார்கள். அதற்கு மயக்க மருந்து கொடுத்து நினைவு இழக்கச் செய்தார்கள். ஆனால் ஆபரேஷன் தொடங்கிய உடனே அந்த ஒட்டகச்சிவிங்கி அதனுடைய தலையை அசைத்தது. ஆகவே ஆபரேஷன் செய்திடும்போது அந்த ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை இறுக்கமாக பிடித்துக் கொள்வதற்கும் வலிமையான மனிதர் ஒருவர் அவர்களுக்கு தேவையாக இருந்தது. அந்த பேராசிரியர் ஆபரேஷன் தியேட்டரை விட்டு வெளியே வந்தார். ஹாமில்டன் முன்புறமாக இருந்த புல்வெளியை வெட்டி கொண்டிருந்ததை அந்த பேராசிரியர் பார்த்தார். அதாவது இவன்தான் ஆரோக்கியமான வலிமையான நல்ல உயரம் கொண்ட இளைஞனாவான். அவர் சைகை காட்டி அழைத்து அவனுக்கு கட்டளையிட்டார். அதற்கேற்ப அந்த ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடித்து கொள்ள ஆரம்பித்தான் இந்த ஹேமில்டன். அந்த ஆபரேஷன் எட்டு மணி நேரம் நடந்தது. இந்த நேரத்தில் அந்த டாக்டர் தொடர்ந்து டீ அருந்தவும் மற்றும் காஃபி இடைவெளிகள் எடுத்துக்கொண்டார். எப்படியோ ஹேமில்டன் நின்று கொண்டு அந்த ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடித்து கொண்டே இருந்தான். ஆபரேஷன் முடிவுக்கு வந்தபோது அவன் அமைதியாக வெளியே போனான். திரும்பவும் புல்வெளியை வெட்டுவதற்கு ஆரம்பித்து விட்டான். அடுத்த நாள் அந்த பேராசிரியர் திரும்பவும் அவனை அழைத்தார். அந்த ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடித்து கொண்டு நின்றான். அதன் பிறகு அது அவனுக்கு வழக்கமாக ஒன்றாக மாறிவிட்டது. நிறைய மாதங்கள் அவன் இரண்டு வேலைகளையும் செய்தான். அவன் இந்த வேலைக்காக எந்தவிதமான கூடுதல் சம்பளம் கேட்கவும் இல்லை அல்லது எந்தவிதமான குறையும் கூறிடவும் இல்லை. பேராசிரியர் ராபர்ட் சாய்ஸ் அவனுடைய விடாமுயற்சி மற்றும் நேர்மையால் ஈர்க்கப்பட்டார். ஹாமில்டன் டென்னிஸ் மைதானத்தில் புல் வெட்டுதலிலிருந்து லேப் அசிஸ்டண்டாக பணி உயர்வு செய்யப்பட்டு விட்டார். இப்போது அவர் பல்கலைக்கழகத்திற்கு வந்து ஆபரேஷன் தியேட்டருக்கு போய் மேலும் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு உதவி செய்தார். இந்த செயல்முறை நிறைய வருடங்களுக்கு தொடர்ந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டில் அவருடைய வாழ்க்கையில் இன்னொரு திருப்புமுனை வந்தது. இந்த வருடத்தில் டாக்டர் பெனார்ட் அந்த பல்கலைக்கழகத்திற்கு வந்து சேர்ந்து கொண்டார். மேலும் அவர் இதயமாற்று சிகிச்சைகளை எல்லாம் ஆரம்பித்தார். இந்த ஆபரேஷன் நேரத்தில் ஹாமில்டன் டாக்டருடைய உதவியாளர் என்று மாறினார். இன்னும் உதவியாளர் என்னும் நிலையிலிருந்து ஒரு கூடுதல் அறுவை சிகிச்சை நிபுணர் என்று மாறினார். இப்பொழுது டாக்டர் ஆபரேஷன் செய்யும் போதும் சரி மற்றும் ஆபரேஷனுக்கு பிறகு என்றாலும் சரி ஹாமில்டனுக்கு தைக்கும் வேலை கொடுக்கப்பட்டது. அவர் வழக்கமாக சிறந்த தையல் வேலைகளை செய்தார். ஒரு நாளில் அவர் ஐம்பது பேருக்கு தையல் போட்டார். ஆபரேஷன் தியேட்டரில் வேலை செய்து கொண்டு இருக்கும்போது இவர் மனித உடல்களை பற்றி நன்கு புரிந்து கொள்ள ஆரம்பித்தார். அறுவை சிகிச்சை நிபுணர்களை விட இவர் அதிகமாக தெரிந்து கொண்டார். ஆகவே அந்த மூத்த டாக்டர்கள் இவரிடம் ஜூனியர் டாக்டர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பணி பொறுப்பை கொடுத்தார்கள். இப்பொழுது அவர் அறுவை சிகிச்சை யுக்திகளை எல்லாம் ஜூனியர் டாக்டர்களுக்கு கற்றுக் கொடுக்க தொடங்கினார். படிப்படியாக அவர் அந்த பல்கலைக்கழகத்தில் மிகவும் முக்கியமான ஒரு நபராக மாறிவிட்டார். மருத்துவ அறிவியலில் இவர் அறிமுகம் இல்லாதவர்தான். ஆனால் உலகத்திலேயே மிகச்சிறந்த அறுவை சிகிச்சை நிபுணர் என்று ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் அவரது வாழ்க்கையில் அந்த மூன்றாவது திருப்புமுனை வந்தது. கல்லீரல் பற்றிய ஆராய்ச்சி ஆரம்பித்த போது அறுவை சிகிச்சை நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஹாமில்டன் அதுபோன்ற ஒரு வித விதமான கல்லீரல் இரத்த குழாயை அடையாளப்படுத்தி காட்டினார். அது கல்லீரல் மாற்று அறுவை சிகிச்சையை எளிதாக செய்ய உதவியது. இவருடைய கருத்துக்கள் மருத்துவ அறிவியலின் மாபெரும் மனங்களை ஆச்சரியப்பட வைத்தன. இன்று இந்த உலகத்தின் எந்த மூலையிலாவது ஒரு மனிதனுக்கு கல்லீரல் அறுவை சிகிச்சை நடைபெற்று அந்த நோயாளி கண்களை திறந்து வெளிச்சத்தை பார்க்கின்றார் என்றால் அதற்கான வெகுமதி இந்த வெற்றிகரமான அறுவை சிகிச்சையின் வெற்றி நேரடியாக ஹேமில்டனுக்கு போகிறது. ஹேமில்டன் இந்த நிலைமையை சாதித்தார் என்றால் அதன் காரணம் அவருடைய நேர்மை மற்றும் விடாமுயற்சி ஆகியவைதான். அவர் கேப்டவுனில் உள்ள இந்த பல்கலைக்கழகத்தோடு ஐம்பது வருடங்கள் தொடர்பு கொண்டிருந்தார். இந்த ஐம்பது வருடங்களில் அவர் ஒருபோதும் ஒரு விடுமுறை எடுத்ததே இல்லை. அவர் இரவு மூணு மணிக்கு வீட்டை விட்டு கிளம்புவார். பதினான்கு மைல் தூரத்தில் இருக்கும் பல்கலைக்கழகத்திற்கு நடந்தே வருவார். மேலும் தியேட்டருக்குள் அவர் நுழைந்தால் மிக அது மிக சரியாக ஆறு மணியாக இருக்கும். மக்கள் தங்களுக்கிடையே கைக்கடிகாரங்களை அவரது குறைவே குறையே கூற முடியாத நேரத்தை வைத்து சரி செய்து கொள்வது என்பது வழக்கமான ஒன்றாகி விட்டது. இவர் ஒரு கௌரவத்தை பெற்றார். அதாவது மருத்துவ அறிவியலில் இதுவரைக்கும் யார் ஒருவருமே பெறாததுதான் அது. மருத்துவ வரலாற்றிலேயே இவர்தான் முதலாவது படிப்பறிவில்லாத ஆசிரியர் ஆவார். இவர்தான் படிப்பறிவில்லாத முதல் அறுவை சிகிச்சை நிபுணர். இவருடைய தனது வாழ்க்கை காலத்தில் முப்பதாயிரம் அறுவை சிகிச்சை நிபுணர்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறார். இவர் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இயற்கை எய்தினார். அந்த பல்கலைக்கழகத்திலே அவரது உடல் புதைக்கப்பட்டது. அந்த பல்கலைக்கழகத்தில் தேர்ச்சி பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர்கள் தங்களுடைய பட்டங்களை பெற்ற பிறகு இவருடைய சமாதிக்கு சென்று படம் எடுத்துக் கொள்வார்கள். அதன் பிறகே அவர்களது மருத்துவ தொழிலுக்கு அடியெடுத்து வைப்பார்கள். இது எப்போவுமே கட்டாயமாக நடக்கின்ற ஒரு நிகழ்வாகவே மாறிவிட்டது. அவருக்கு இந்த நிலை கிடைத்தது என்றால் அது எவ்வாறு என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரே ஒரு ஆமாம் என்ற ஒன்றால் மட்டுமே. ஒரே ஒரு ஆமாம் என்ற ஒன்றால் மட்டுமே. ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடித்துக் கொள்வதற்காக இவரை ஆபரேஷன் தியேட்டருக்கு அழைக்கப்பட்ட அந்த நாள், அந்த நாளை இவர் மறுத்து இருக்கவே இருந்திருக்க முடியும். மேலும் பதிலாக கூறலாம், நான் ஒரு புல்வெளியை திருத்தக்கூடியவர் தொழிலாளி, ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடிப்பது எனது வேலை அல்ல என்று கூட அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் ஆமாம் என்ற ஒன்றாகும். அத்தோடு இன்னும் அதற்கு மேலாக எட்டு மணி நேரம் கூடுதல் வேலை, அதிக கடினமான ஒரு உழைப்பு ஆகியவைதான் இவை. அதாவது அது அவருடைய வெற்றிக்கான கதவை திறந்து விட்டது. மேலும் அவர் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணரானார். நம்மில் அதிக பேர் வாழ்க்கை முழுவதுமாக வேலையை தேடி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அங்கே தேவையெல்லாம் நாம் கொஞ்சம் வேலை செய்திட வேண்டும், அவ்வளவே. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு வேலைக்கும் என்று குறிப்பிட்ட அளவுகோல்கள் இருக்கின்றன. மேலும் அந்த வேலையானது அந்த அளவுகோலின்படி யார் வேலை பார்க்கின்றார்களோ அவர்களுக்கே கிடைக்கின்றது. நீங்கள் வேலை செய்ய விரும்பும்போது இந்த உலகத்தில் எந்த வேலையையும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம், சில நிமிடங்களுக்குள்ளாகவே. மேலும் உலகத்தில் உள்ள எந்த ஒரு சக்தியையும் உங்களை நிறுத்தவே முடியாது. ஹாமில்டன் இந்த ரகசியத்தை கண்டு கொண்டார். தன்னுடைய பணிக்கு மாறாக அவர் வேலைக்கு முக்கியத்துவம் கொடுத்தார். இவ்வாறாக இது மருத்துவ அறிவியலின் சா சரித்திரத்தையே மாற்றிவிட்டது. கற்பனை பண்ணுங்கள், இவர் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர். வேலைக்கு மனு செய்திருந்தால் இவர் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக ஆகியிருந்திருக்க முடியுமா? ஆனால் அவர் புல்வெளி திருத்தம் செய்பவர் என்றாகி ஒட்டகச்சிவிங்கியின் கழுத்தை பிடித்து கொண்டார். ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராகிவிட்டார். வேலையில்லாத மக்கள் அங்கே இருக்கின்றார்கள். அவர்கள் தோற்று போகிறார்கள். காரணம் என்னவென்றால் அவர்கள் அவர்களுக்கான ஒரு பணியை மட்டுமே பார்க்கிறார்கள், வேலையே இல்லை. நீங்கள் ஹேமில்டன் மாதிரி நடக்கும் அந்த நாளில் நீங்கள் நோபல் பரிசை கூட பெற்றிடலாம். மேலும் மாபெரும் சிறந்த வெ வெற்றிகரமான மனிதராக மாறிடலாம். உங்களுடைய வேலை உங்கள் சக்தியை வற்ற வைக்கிறதா அல்லது உங்களை உற்சாகத்தில் நிரப்ப வைக்கிறதா, நிரப்பச் செய்கிறதா? அந்த கணத்தில் உங்களது மனநிலை எவ்வாறு இருக்கிறது நீங்கள் கூறுங்கள். அந்த வேலையானது கஷ்டமானது என்று நினைக்கும் அந்த கணத்திலேயே நீங்கள் களைப்பை உணர்கிறீர்கள். சற்றே வெறுமனே அதில் ஒட்டி இருந்திடுங்கள். அந்த வேலையினை ஆனந்தமாக கொண்டாடுங்கள். வேலையை ரசித்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.